மரியம் ஹஜ் சர்வீஸின் ரமலான் மாத சிறப்பு உம்ரா ஆஃபர்கள். முதல் 15 நாட்கள் 1,20,000 ரூபாய், இறுதி 15 நாட்கள் 1,50,000 ரூபாய். முழு மாத உம்ரா 1,70,000 ரூபாய் மட்டுமே. தொடர்புக்கு 8523908288. டொனால்டு ட்ரம்பின் முட்டாள்தனமான அறிவிப்புக்கு உலக நாடுகள் கடும் எதிர்ப்பு. காட்டு மிராண்டி சட்டங்கள் காசாவில் எடுபடாது என சீனா கடும் எச்சரிக்கை. காசா மக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றும் காசாவை கடல் சுற்றுலா தலமாக மாற்ற உள்ளதாகவும் அங்கு அமெரிக்க படைகள் குவிக்கப்படும் என்றும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த நிலையில் அதற்கு உலக நாடுகள் தங்களது கடும் எதிர்ப்புகளை பதிவு செய்துள்ளன. முன்னதாக சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்தான் மற்றும் அரபு லீக் நாடுகள் தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தன. தற்போது ஆஸ்திரேலியா, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளும் காசா நிலம் காசா மக்களுக்கே என்றும் தனி பாலஸ்தீன நாடு உருவாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை கூறியுள்ளன. இந்த நிலையில் உலக வல்லரசுகளில் ஒன்றான சீனாவும் தனது முடிவை அதிரடியாக அறிவித்துள்ளது. காசா ஒன்றும் பொலிட்டிக்கல் பார்கெய்னிங் சிப் அல்ல என்று சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கௌ ஜெய்குன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறும்போது, காசா நிலம் காசா மக்களுக்கு சொந்தமானது. காட்டு மிராண்டி சட்டங்களை அமெரிக்கா கடைபிடிக்க கூடாது. பாலஸ்தீனியர்களின் தேசிய உரிமைகளை காக்க சீனா முழு ஆதரவு அளிக்கும் என தீர்க்கமாக தெரிவித்துள்ளார்.
அகிலத்தின் அருட்கொடை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ் செய்த மாபெரும் நன்மையான பாக்கியத்தை அடைந்திட அல்லாஹ்வின் அருளால் அற்புத வாய்ப்பு. மரியம் ஹஜ் சர்வீஸ். ரமலான் மாத உம்ரா முதல் 15 நாட்கள் கட்டணம் 1,20,000 ரூபாய், இறுதி 15 நாட்கள் 1,50,000 ரூபாய். முழு மாத உம்ரா 1,70,000 ரூபாய். தங்குமிடம் இப்ராஹிம் கலீல் ரோடு. விமான டிக்கெட், விசா, உணவு, தங்குமிடம், மக்கா ஜியாரத், மதினா ஜியாரத், ஜம் ஜம் மற்றும் பல. தொடர்புக்கு மரியம் ஹஜ் சர்வீஸ், 46 மேற்கு மாதா கோவில் தெரு, ரம்ஜான் மஹால் அருகே, ராயபுரம், சென்னை. தொடர்புக்கு 8523908288.